கொலோசெயருக்கு எழுதின நிருபம் முதல் அதிகாரம் பதினேழு பதினெட்டு வாசிக்கலாம். பாருங்க, அவர் எல்லாவற்றிற்கும் அவர் சொல்லுகிறார், எல்லாவற்றிற்கும் அவர் யாரு? முந்தினவர். அவரே சபையாகிய சரீரத்திற்கு தலை ஆனவர். அல்லேலூயா சொல்லலாமா? இந்த வீடு சொல்லுங்க, இந்த வீடு தேவனுடைய வீடு. யாரு வீடு? யாரு வீடு? ஆமா, சரி. இந்த வீட்டிற்கு தலைவர் யாரு? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அல்லேலூயா சொல்லலாமா? இந்த வீட்டுக்கு தலைவர் யாரு? ஆண்டவராகிய. உங்க வீட்டுக்கு தலைவர் யாரு? உங்க வீட்டுக்கு தலைவர் யாரு? உங்க வீட்டுக்கு தலைவர் யாரு? உங்க வீட்டுக்கு தலைவர் யாரு? இல்லைங்க, இன்னும் நாங்க முடிவு எடுக்கலைங்க. தலைவர் யாருன்னு நாங்க இன்னும் என்ன செய்யல. ஆமா, சில நேரத்துல நான் சொன்னதைத்தான் அந்த மனுஷன் கேட்கணும். நான் சொன்னதைத்தான் அந்த மனுஷன் என்ன பண்ணணும்? கேட்கணும். ஆமா, அப்படி ஏதாவது இருக்குதா? ரேஷன் கார்டுல குடும்ப தலைவரின் பெயர், குடும்ப தலைவியின் பெயர் அப்படின்னு போட்டிருக்காங்களா? அப்படி இருக்கு இல்லையா? இப்ப உங்க வீட்டுல யாரு தலைவர் அப்படின்னா உங்க வீட்டுக்காரர் தான் குடும்பத்தின் தலைவர். ஆமீன் சொல்லலாமா? சொல்லலாம் தானே? இல்லையா? ஏதாவது டவுட் ஏதாவது இருக்குதா? விட்டுருவான் அந்த மனுஷனை. ஆமா, தலைவர் அவர் தலைவரா, நான் என்ன சொல்றேனோ அப்படி அப்படி ஏதாவது இருக்குதா? சிரிக்கிறத பார்த்தா அப்படிதாங்க இருக்குது. பாருங்க எப்படி இப்பதாங்க சிரிப்பே வருது இந்த பக்கம். ஆஹ் அப்பனா உண்மை. நம்மெல்லாம் வாய் திறந்து பேச முடியலைங்க. அப்படியா? ஒரு வார்த்தை நான் சொல்லிட்டா நடக்காதுங்க. அப்படியா வீட்டுல? ஆ யோசிச்சு பாருங்க. உங்க வீடுகளில் தேவன் விதித்தது ஆமென், குடும்ப தலைவன் தான் தலைவன். ஆனால் ஆலோசனை மனைவி கொடுக்கலாம். ஆலோசனை யாரு கொடுக்கலாம்? மனைவி கொடுக்கலாம். எதுக்கும் இல்லை நான் தான் தலைவன் அப்படிங்கிறதுல இருந்துடக்கூடாது. இவர்கள் தான் தலைவி அப்படின்னு இருக்கக்கூடாது. ஒரு வீட்டில் தேவன் இருவருடைய ஆலோசனைகளையும் தேவன் அங்கீகரிக்கிறார். ஆமென் சொல்லலாமா? ஆனா வேதத்துல வீடு அப்படின்னு தேவனுடைய சபைன்னு சொல்லும்போது அந்த இடத்துல